ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து தடுத்து நிறுத்தி புவனேஸ்வரி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நிரூபித்ததும் உடனே பஞ்சாயத்து தலைவர் வந்து இங்கே பாரு, இனிமேல் இவ கூட யாருமே பழகக்கூடாது, இவளை நான் ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறா அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் ஊர்க்காரங்களாச்சு, என்ன பொம்பளைமா நீ, ரகுராம் ஐயா குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமா நடந்துட்டு இருக்க, ஆனா உன்ன மாதிரி பொம்பளைய நாங்க பார்க்கவே இல்லை, உன்ன மாதிரி பொம்பளையெல்லாம் இந்த ஊர்ல இருந்தா இந்த ஊருக்கே தரித்திரம் தான் பிடிக்கும், முதல்ல இவளை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களே சேர்ந்து புவனேஸ்வரி குடும்பத்தையே விரட்டிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நேரா பஞ்சாயத்து தலைவர் மாயா கிட்ட வந்து, உண்மையிலேயே நீ சரியான வேலை பார்த்துட்டமா, என்னோட தீர்ப்பும் பிழையானது இல்லைன்னு நிரூபிச்சு ரகுராம் குடும்பத்தையே காப்பாத்திட்ட, உன்ன மாதிரி ஒரு மருமக இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு இவங்க எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும், இங்க பாரு ரகுராம், எக்காரணத்தை கொண்டும் மாயா மாதிரி ஒரு பொண்ணை இழந்துடாதீங்க அப்படின்னுட்டு பஞ்சாயத்து தலைவர் அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து எல்லாரையும் வீட்டுக்குள்ள போக சொல்றாங்க. ஸோ எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்ததும் நேர ரகுராம் வந்து மாயா கிட்ட, ரொம்ப நன்றி மாயா, நீ மட்டும் சரியான நேரத்துல வராம இருந்திருக்க, இந்நேரம் நம்ம குடும்பமே நடுத்தரவுல நின்றுருக்கோம், இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னதும், ஐயோ பெரியப்பா, இது என்னோட பொறுப்பும் கடமையும், இதுக்கு போய் ஏன் பெரியப்பா மூணாவது மனுஷங்கிட்ட நன்றி சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், நான் உன்னை மூணாவது மனுஷனா பார்த்தபடியா தான் நன்றி சொல்லிட்டு இருக்கேன் மாயா, இதுவே என்னோட நெருங்கின சொந்தமா இருந்தா நான் கண்ணீர் விட்டுருப்பேன் அப்படின்னுட்டு நம்ம ரகுராம் அங்கிருந்து கிளம்பினதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நேரா மாயாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சீனு வந்து இந்த குடும்ப சந்தோஷமா இருக்க நீ தான் காரணம் அப்படின்னு மாயாவுக்கும் மல்லிப்பூலாம் வச்சு விட்டு ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி, கார்த்திக், பசுபதி மூணு பேரும் அவங்க வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஊரை விட்டே கிளம்புறாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா போச்சுன்னு எல்லாமே போச்சு. அந்த போ அந்த ரகுராம் குடும்பத்தை நடுத்தரவுக்கு கொண்டு வரணும்னு பார்த்தேன், கடைசியில எல்லாருமா சேர்ந்து நம்மளை நடுத்தரவுக்கு கொண்டு வந்துட்டாங்க, விடக்கூடாதுன்னு. இனி அந்த ரகுராம் குடும்பம் நிம்மதியா இருக்கக்கூடாது, எப்படி என்ன ஊரை விட்டே ஒதுக்கி வச்சாங்களோ அதே மாதிரி அந்த ரகுராம் குடும்பத்தையும் ஊர் மக்கள் கல்லால அடிச்சு துரத்தணும் அப்படின்னதும் இந்த பக்கம் கார்த்திக் வந்து, இங்க பாருங்க அத்தை, இதுக்கப்புறமும் நானும் பொறுமையா இருக்க மாட்டேன், என்கிட்ட அந்த தனாவோட வீடியோ இருக்குத்த, அதை மட்டும் நான் அந்த ரகுராம் கிட்ட காட்டினா போதும், ஊர் மக்கள் ஒதுக்குறதுன்னு அவனே மேல போய் சேர்ந்துருவான், கவலைப்படாதீங்க அத்தை, நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்பி நேரா தனாவை பாக்குறதுக்காக வராங்க.
அங்க பார்த்தோம்னா நம்ம கதிர் வேலைக்கு போயிட்டாங்க. டேய் எதுக்காடா மறுபடியும் வந்தா அப்படின்னதும், ஏடி எங்க குடும்பத்தையே தெருவில் நிப்பாட்டிட்டா உன் அப்ப, உன் அப்பனை அவ்வளோ சீக்கிரம் நிம்மதியா இருக்க விட்டுருவனா? இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? உன் வீடியோ இன்னொன்று இருக்குடி, அந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ண போறேன். அதை அதுவும் உன் அப்பனுக்கு. இதை பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா? அதுக்கப்புறமா இந்த ஊருலகமே பார்க்கும், உன் குடும்பத்தையே காரி துப்பும். அதுக்கப்புறமா உன் அப்பனை ஒன்றும் பஞ்சாயத்து ஒதுக்கி வைக்க தேவையில்ல, ஊர் மக்களே விரட்டி அடிக்க போறாங்க அப்படின்னதும், என்னடா இங்க வந்து மிரட்டுறியா அப்படின்னு தனா வந்து சத்தம் போட்டதும் அப்படின்னு பார்த்து கதிர் வந்துடுறாங்க. டேய் நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கார்த்தியும் கதிரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கார்த்தி கதிரை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. தனா உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, என்ன ஆச்சு அப்படின்னும் போது கதிரை வந்து கட்டிப்பிடிச்சு தனா அழுத்துட்டு இருக்காங்க. கதிர் அவன் அந்த வீடியோ இன்னொரு கொப்பை வச்சிருக்கானான்னு என்கிட்ட வந்து மிரட்டிட்டு போறான். இதை ரிலீஸ் பண்ணான்னா என் அப்பாவே இல்லாம போயிடுவாருன்னு மிரட்டிட்டு போறான். எனக்கு என்னமோ பயமா இருக்கு கதிர், எதுவும் பண்ணினானா அவ்வளவுதான் அப்படின்னு போதும். இங்க பாரு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது தனா, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னுட்டு கதிர் விஷயத்த மாயா கிட்ட சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் அந்த கார்த்திக் இடைஞ்சலா இருக்கா. ஆனா அந்த வீடியோ இருந்த ஃபோன் என்கிட்ட தான் இருந்துச்சு, நான் கிணத்துல போட்டுட்டேன் கதிர். அப்படி இருக்கும் போது இன்னொரு கோப்பி அவன்கிட்ட எது கண்டிப்பா மிரட்டுறானோ தெரியல அப்படின்னும் போது, இல்லை மாயா அவன் அவ்வளோ உறுதியா சொல்லியிருக்கான், ஏன் ஃபோன் மட்டும் தான் இருக்கான், அங்கே லேப்டாப்ல எல்லாம் ஏற்றி வச்சிருப்பான்ல அப்படின்னதும், ஆமா கதிர் நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான், ஆனா இத்தனை நாளா அந்த வீடியோவை காட்டாம எதுக்காக அவன் மறைச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு மாயா வந்து கேட்கும்போது, சரியான நேரம் பார்த்து பழி வாங்குறதுக்காகத்தான் மாயா, பாவம் தனா ரொம்ப உடைஞ்சு போயிருக்கா அப்படின்னு போது, சரி நீ தனாவை சமாதானப்படுத்து, நான் இருக்கும் வரைக்கும் எதுவும் நடக்காது அப்படின்னுட்டு மாயா வந்து ஆர்டர் சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து கார்த்தி விஷயத்த சொல்றாங்க. அத்தை அந்த தனாவுக்கும் அந்த கதிருக்கும் ரெண்டு போர்டு போட்டுட்டு வந்திருக்கா அத்தை, இதுக்கப்புறம் நான் அந்த குடும்பத்தை நிம்மதியா இருக்க விட மாட்டேன். நாம ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுச்சு அத்தை. கடைசியில இன்னைக்கு நாம எல்லாரையுமே ஒதுக்கி வச்சு யாரையும் பேச விடாம பண்ணிட்டாங்க அந்த ரகுராம் குடும்பம். கவலைப்படாதீங்க அத்தை, இப்போ நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன், நீங்க இனிமேல் எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னதும் இந்த பக்கம் புவனேஸ்வரி இங்க பாரு கார்த்தி, ஒரு விஷயத்த பண்ணும்போது தெளிவா பண்ணணும். முக்கியமா அந்த மாயா இருக்கும் வரைக்கும் ரகுராம் குடும்பத்தை நாம எதுவுமே பண்ண முடியாது. முதல்ல அந்த மாயாவை விரட்டி அடிக்கணும், இல்லையா அந்த மாயா கதையே முடிக்கணும் அப்படின்னதும், அத்தை அந்த மாயா கதையை முடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மட்டும் கிடையாது அத்தை, இப்போ நம்மளை ஊரே ஒதுக்கி வச்சிருக்கு. இப்போ என்ன எது நடந்தாலும் கண்டிப்பா நம்ம மேலதான் பழி வரும். அதனால கொஞ்ச நாளைக்கு நாம அடக்கி வாசிக்கணும், ஆனா தந்திரமா வாசிக்கணும் அப்படின்னு போதும், ஆமா ஆமா புவனேஸ்வரி என் புள்ள சொல்றது சரிதான் அப்படின்னு பசுபதி சொன்னதும் ஆமான்னு யோசிக்க வேண்டிய விஷயம்தான். முதல்ல அந்த குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தே ஆகணும். எப்படி நம்மளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி அந்த ரகுராம் குடும்பம் தலை குனிஞ்சே ஆகணும்.
கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவை எப்படி அந்த ரகுராமுக்கு காட்டணும்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி கார்த்தி, புவனேஸ்வரி, பசுபதி மூணு பேருமே அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் ரூம்ல இருந்து மாயாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குடும்ப கௌரவத்தையே காப்பாத்திருக்கா. மாயா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நடு தெருவுக்கு வந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட மாயா எப்படி நம்ம மான போனா கூட பரவாயில்லன்னு கதிரை ரகசியமா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடியும் எது காரணம் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வராங்க. ஜானகி வந்ததும், வா ஜானகி, இங்க பாரு ஜானகி, எனக்கு ஒரு விஷயம் இடிச்சிட்டே இருக்கு. இப்போ அந்த கார்த்திக் கூடாதுன்னா என்கிட்ட சொல்லி ஒரு வழியா வந்து ஆதாரம் காட்டிக்க கண்டிப்பா நான் நம்பியிருப்பேன், கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். ஆனா எதுக்காக சம்மந்தமே இல்லாம மாயா கதிரை வந்து திடீர்னு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? எனக்கு ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும், அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு மாயா அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா அப்படியே அவ எதுவும் பண்ணாம இப்படி நம்ம குடும்பத்தையே வந்து கௌரவத்தை காப்பாத்தி புவனேஸ்வரி தான் தப்பு பண்ணவன்னு நிரூபிச்சிருக்கா. அப்படிப்பட்ட பொண்ணு கதிரை வந்து திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். இங்க பாரு ஜானகி, நான் முதல் தடவையா உங்ககிட்ட கையெடுத்து கெஞ்சி கேட்கிறேன், அப்படி என்ன காரணம் இருக்கு? நான் தான் மாயாவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கேன்னா சொல்லு ஜானகி, சொல்லு அப்படின்னு போதும். ஐயோ எங்க இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த கார்த்திக் பொறுக்கி, அவன் பொறுக்கின்னு நிரூபிக்கிறதுக்கு கதிரும் மாயாவும் எவ்வளவோ போராட்டம் பண்ணாங்க. ஆனா யாரும் நம்பவே இல்லை. கடைசியில நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து இப்படி கல்யாணம் நின்று போனா யாரு கல்யாணம் பண்ணிப்பா? கதிருக்கும் எல்லா விஷயம் தெரியும். அதனாலதான் நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மாயா இவ்வளோ திடீர்னு முடிவெடுத்தா. ஆனா நம்ம பொண்ணு இதை புரிஞ்சு வாழ முடிவெடுத்துட்டாங்க. ஆனா உங்களாலதான் அதை ஏத்துக்கவே முடியல அப்படின்னு போது, ஏன்னா என்னோட நம்பிக்கையே மாயாதான் ஜானகி. என் நம்பிக்கையே உடைஞ்சு போனப்போ எப்படி ஜானகி, எப்படி என்னால ஏத்துக்க முடியும், எப்படி என்னால மன்னிக்க முடியும்? ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அது நீயும் மறைக்கிற, அது எனக்கும் கடைசி வரைக்கும் தெரியாம இருந்தா பாதிக்கப்பட போறது மாயாவும் மாயாவோட வாழ்க்கையும் தான் ஜானகி. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னுட்டு ரகுராம் போனதும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்கன்னா உங்களுக்கு மாயா மேல இப்பவும் அக்கறை இருக்குன்னு தான் நீங்க அர்த்தம். அப்படின்னா ஏங்க அவளை மன்னிச்சு நீங்க ஏத்துக்க கூடாதுங்கிற மாதிரி ஜானகி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.